ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசை போற்றி போற்றி. ஓம் சம் சரணப ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கிளம் சம் நமக. ஓம் நமோ செல்வ கணபதி நமோ நமக. வணக்கம். ஜாதகம் பார்க்கறது ஏன் எதுக்கு அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். சில பேருக்கு ஜாதகம் நம்பிக்கை இருக்காது. அதை போய் எதுக்கு பார்த்துக்கிட்டு ஏன் இப்படி ஜாதகத்தை தூக்கிட்டு அலைகிறாங்க அப்படின்னு சில பேருக்கு மனசுக்குள்ள கேள்விக்கிட்டே இருக்கும். ஜாதகம் பார்க்கறது எதுக்காகன்னா, இப்போ நமக்கு முன்னால் வாழ்ந்த ரிஷிகள், முனிகள், ஞானிகள் எல்லாரும் கீழே இருந்து பூமியிலேருந்து வானத்துக்கு பூமிக்கும் திருஷ்டி ஞானத்திலே சூரியனுக்கு பூமிக்கு உள்ள தூரத்தையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நவக்கிரகங்கள் நிலை என்ன, கிரகங்கள் நிலை என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓலைச்சுவடியெல்லாம் எழுதியிருக்காங்க. அதான் தஞ்சாவூர்ல ஓலைச்சுவடிலாம் பார்த்து சொல்கிறாங்க, புரியுதுங்களா? அதில் போன பேரை கேட்டோன்னா ஓலைச்சுவடி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கிரகங்கள் பூமியை சுற்றி வரும் பொழுது அதனால் ஏற்படும் வேவ்ஸ் மக்களை அந்த அடையும் போது, பிறக்கும் பொழுது அதை வந்து ஜாதகத்தில் அந்த வேவ்ஸ் விழுகும் பொழுது அந்த பிறக்கிற நேரத்தில் அந்த குழந்தைக்கு அந்த 9 கிரகங்களும் எந்த அளவுக்கு அதன் மீது அந்த ஒளி கதிர்வீச்சு பாய்கிறதோ, இப்போ சூரியனோட கதிர்வீச்சு அதிகமாக இருந்தால் சூரியன் உச்சமாயிரும், சந்திரனோட கதிர்வீச்சு அதிகமாக இருந்தால் சந்திரன் உச்சமாயிரும், குருவோட கதிர்வீச்சு அதிகமாக இருந்தால் குரு உச்சமாயிரும். இப்படி எந்தெந்த நவக்கிரகங்களின் கதிர்வீச்சுகள் எந்தெந்த கிரகத்தை நோக்கி அதிகமாக பாயுதோ கம்மியாக இருக்கோ அதற்கேற்ற மாதிரி அந்த நாளில் அந்த குழந்தை பிறக்கும் நாளில் அந்த ஜாதகத்தில் 9 கிரகங்களோட தன்மையில் அமையப்பெறுகிறது. இது ஒரு பக்கம். இப்போ குழந்தை பிறந்தவுடனே ஜாதகத்தை கணிச்சு எழுதுறாங்க. கணிச்சு எழுதுனோடனே இந்த கிரகம் எப்படி இருக்கு, இப்போ வந்து கடகராசி ஆயிலி நட்சத்திரம் அப்படின்னா அந்த நட்சத்திரம் வந்து ஆயிலி வந்து புதனோட நட்சத்திரம். அப்போ அந்த குழந்தைக்கு வந்து புதனோட நட்சத்திரம் எத்தனை வருஷம் இருப்பு இருக்குன்னு கணக்கு பண்ணுவாங்க. இத்தனை வருஷம் 10 வருஷம் இருக்குன்னா 10 வருஷம் 10 வயசு வரைக்கும் புதன் தசை நடக்கும். அதுக்கப்புறம் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் அவருடைய ஆயுள் காலம் வரைக்கும் கிரகங்கள் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து திசை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் அவருடைய லக்கண ரசிக்கு ஏற்ற மாதிரி ஜாதக பலன் நடைபெறும். ஆக இப்படி இருக்கும் பொழுது ஜாதகம் ஏன் பார்க்கணும்? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பார்ப்பாங்க. மாப்பிள்ளை பார்க்கும்போது மாப்பிள்ளை ஜாதகம் இல்லைன்னுவாங்க. பேராசி பார்க்கலாம் அப்படிப்பாங்க. பொண்ணுக்கு ஜாதகம், பொண்ணுக்கும் ஜாதகம் இல்லைங்க, பேராசிக்கு பார்க்கலாம். அப்போ பேராசிக்கு பார்க்கும்போது அவன் என்ன சொல்லுவான், பேராசிக்கு என்ன நட்சத்திரம் முதல் எழுத்துனா மாமின்னா சிம்மராசி. அப்போ பொண்ணோட பேர் என்னவோ அதுக்கு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி ராசி பலனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. இது என்ன ஆகும்னா நாளடைவில் ஒத்து போகாமல் அத்துக்கிட்டு போயிடும். அப்போ வாழ்க்கை சிறப்பாக அமையாது. சரி, பேர்ராசிக்கு பார்க்கறதுனால கரெக்டான ஜாதகத்தை வைத்து பார்த்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணக்கூடிய தம்பதிகளே டைவர்ஸ் லெவலில் கோர்ட்டு கேஸ் போய்கிட்டு இருக்குது. புரியுங்களா? அப்படிங்கும்போது ஜாதகம் எதுக்காக பார்க்கணும்னா, நான் பிறந்த உடனே நம்ம வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், தாய் தந்தையோட ஆயுள் எப்படி இருக்கும், நமக்கு ஆயுள் எப்படி இருக்கும், அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. திடீரென்று உடல்நிலை பாதிக்கப்படும் பொழுது ஒரு வசதியான இடத்துல என்ன செய்வாங்க, ஐயோ நல்லா தானே இருந்தார் அப்பா, முன்னே இப்போ ஜாதகத்தை பார்ப்பாங்க. ஆமாங்க, அவருக்கு இந்த திசை நடக்குது, இந்த கண்டம் நடக்குது, இது வரைக்கும் தாண்டுனா தப்பிச்சுவாரு, இல்லைன்னா கஷ்டம். அப்போ ஜாதகத்தில் ஜோசியர் சொல்றதுக்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் ஒத்து வரும். ஆமாம், ஜாதகம் கரெக்டு தான். இப்படி அனுபவ ரீதியாக சிலருக்கு வந்து சில விஷயங்கள் ஒத்து வரும். ஆக ஒத்து வரும் பொழுது அவர் அந்த வீட்டில் என்ன பண்ணுவார், அந்த ஜாதகத்தை கையில் எடுக்க ஆரம்பிப்பார். எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது, எல்லாமே தப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருடைய பலாபலங்களை பொறுத்து, ஜோதிடர்கள் சொல்வதை பொறுத்து, அவருடைய கணிப்பை பொறுத்து ஜாதக பலன்கள் மாறுபடுகிறது. அவர் சொன்னது நடக்கலை, இவர் சொன்னது நடந்துச்சு, இவர் சொன்னது இப்படி இருக்கு, இவர் சொன்னது இப்படி இல்லையே. தம்பி நீ 27 வயசுல கோடீஸ்வரன் பாரு, 37 வயசு வரைக்கும் கோடீஸ்வரன் ஆகாமல் இருப்பான். தம்பி 40 வயசுல 4 மாடி வீடு கட்டி நடு வீட்டில் லிஃப்ட்டில் நீ போவானே இருப்ப அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே இருக்காது. தொழிலில் நீ ராஜா மாதிரி வருவேன், ஒரு முன்னேற்றமும் இருக்காது. அதை இதுக்கெல்லாம் அவரவர் பிறந்த ஜாதகத்தை பார்த்து சரியான முறையில் நம்ம பார்க்கும் பொழுது நம்ம ராஜாவா பூஜாவா என்பதை சரியான ஜோதிடர் மூலமாக தெரிஞ்சு கொள்வதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு இந்த ஜாதகம் நமக்கு ஒரு வாழ்க்கை பாடம், எதிர்காலத்தை சொல்லுகின்ற ஒரு கருவியாக கூட எடுத்துக்கலாம், ஒரு தெய்வ நூலாக கூட எடுத்துக்கலாம், பாட நூலாக கூட எடுத்துக்கலாம். ஜாதகம் என்பது நம்ம எதிர்காலத்தை சொல்லக்கூடிய பாடநூல். அப்போ அந்த பாட நூலை சொல்லக்கூடிய யாரு? ஜோதிடர் வந்து குரு. புரியுங்களா? வாத்தி தமிழ்நாட்டு பாடநூல் கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், பயாலஜி நம்ம ஸ்கூலுக்கு கொண்டு போனால் அங்கே சொல்லிக் கொடுக்க வாத்தியாரும் குரு தான். உங்கள் வாழ்க்கைங்கிற ஜோதிடர் நூலை பார்த்து உங்கள் எதிர்காலத்து வாழ்க்கை பாடத்தை சொல்லிக் கொடுக்குறவங்க யாரு? ஜோதிடர். ஆக அவர்கிட்ட கேட்டு நல்லது கெட்டது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது நடக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை, திடீர்னு உங்களை எதிர்பாராம ஜாதகம் நம்பாமல் இருப்பீங்க. திடீர்னு ஒருத்தர் வருவார், 10 வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு ஒரு நண்பர் சிங்கப்பூர் மலேசியாலேருந்து வருவான். எங்கடா 10 லட்சம் வச்சுக்கடா, ஏன் தொழில் பண்ணுறா, அடுத்த வருஷம் போது வட்டிக்கிட்டு சேர்த்து ஒன்று கொடு, வேற கஷ்டப்படுறேங்கிற. இப்போ வந்து தொழில் வந்து டெவலப் ஆயிரும், தொழில் வந்து டெவலப் ஆயிரும். அப்போ 10 லட்சம் கொடுத்துட்டு போனால் கேட்க மாட்டான். வந்து திருப்பி ஒரு 10 வருஷம் கழிச்சு வந்து வட்டிக்கு 100 ரூபா கொடுத்துருவீங்க, வாங்கிட்டு அவன் போயிடுவான். 10 லட்ச ரூபா வச்சு கடன் நடத்திக்கிட்டு இருப்பீங்க, சூப்பராக இன்கம் வந்துடும். ஒரு 20 வயசுல வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, 30 வயசுல 10 லட்சம் 50 லட்சம் ஆயிரம் வச்சுக்கோங்க, சூப்பராக இருப்பீங்க. ஆகா கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு கல்யாணம் பண்ணி போடும் ஒரு போடு, சரியான போடு. மனைவி வந்த நேரம் நல்ல வாழ்வு வந்து சேரும். ஆனால் உங்களுக்கு மனைவி வந்த நேரம் கடையில் எடுத்து ரோட்டுக்கு வந்துடுவீங்க.
இப்போ என்ன பண்ணுவீங்க? யாரை சொல்லுவீங்க? காசு வந்துச்சு குடிச்சு உங்கள் திறமையில முன்னேறுன்னு சொல்கிறீங்களா? இப்போ மனைவி வந்துச்சு, என்ன கல்யாணம் ஆச்சு, இப்படி ஆகிப்போச்சு. அங்கதான் ஜாதகம். ஜாதகம் நமக்கு சாதகமாக இருக்கும் வரை ஜாதகத்தை நம்ப மாட்டார்கள். ஜாதகம் நமக்கு பாதகமாக இருக்கும் பொழுது நோட்டத்துக்கு கிரகத்தை வச்சுக்கிட்டு அவர் சொல்ல மாட்டாரா, இவர் சொல்ல மாட்டாரா, வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு கவலைப்படுவீங்க. இது ஆரம்பத்திலேருந்தே நமக்கு வாழ்க்கை என்ன அப்படின்னு ஒரு கரெக்டான அஸ்ட்ராலஜரை பார்த்து நல்லது கடை தெரிஞ்சு ஃபாலோ பண்ணி போனோம்னா நமக்கு ரொம்ப பாதிப்புகள் இருக்காது. நம்ம வாழ்க்கையில கோடீஸ்வரன் ஆகணுமோ இல்லையோ, பாதிப்புகள் இல்லாம. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஊருக்கு நடந்து போயிட்டு இருக்கிறோம், கல்லு கட்டி மண்டையில உடையிறதுக்கு போப்போம், மண்டை உடைஞ்சு ரத்தம் கொண்டுருக்கு போலாம், காலில் அடிபட்டு ரத்தம் வரவும் நிற்கும். அதுதான் ஜாதகம். தம்பி ரோட்டில் போய் பார்த்து போங்க, தலையில் அடிபடுற மாதிரி இருக்கு, பார்த்துக்குங்க சொல்லியிருப்பார் ஜோசியர். நீங்கள் அதை கேட்டு கவனமாக போகும்பொழுது அது பரிகாரமா காலில் அடிபட்டு ரத்தம் வந்துருச்சுன்னா அப்போ தலைக்கு வந்து தலைப்பாயோட போனாங்க மாதிரி பழமொழி, புரியுங்களா? அதே மாதிரி கர்ணம் தப்புனா மரணம்பாங்க. ஜோசியத்தில் நட்சத்திரம், திதி, யோகம், கர்ணம்லாம் இருக்கு. ஆனால் கர்ணம் தப்புனா மரணங்கிறது கர்ணங்களே யோக கர்ணங்கள்லாம் இருக்கு, புரியுங்களா? அப்படி சில கரணங்கள் பிறக்கும் பொழுது அது நமக்கு யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி நட்சத்திரங்களையும் சிறப்பான நட்சத்திரங்கள்லாம் இருக்கு, இருக்கணும். எல்லா நட்சத்திரமும் நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தான். பிறக்கும் பொழுது இப்போ 27 நட்சத்திரத்தில் 6வது நட்சத்திரம், 4வது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்புறம் நம்ம நட்சத்திரத்தில் நம்ம பிறந்த நட்சத்திரத்துலேருந்து 2வது நட்சத்திரம், 4வது நட்சத்திரம், 6வது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம். ஜாதகம் இப்பெல்லாம் வந்து விவாக பொருத்தமெல்லாம் பார்த்து 10 பொருத்தம் 12 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணால் கூட டைவர்ஸ் கோர்ட் அப்ளை பண்ணி பெரிய பிரச்சனை சேர்ந்து வாழ முடியாமல் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஜாதகமே இல்லாமல் முறை பொண்ணு முறை பையன் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அது கடைசி என்னது சொல்லாமலாம் ஓடி போயிடுது. பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணி சொந்த பொண்ணு தானே கல்யாணம் பண்ணி முறை பொண்ணை கல்யாணம் பண்ணி விட்டுட்டு ஓடி போனவங்களாம் இருக்காங்க. அப்படியும் இருக்குது. ஜாதகம் பார்ப்பது எப்படி எதுக்குன்னா, நமக்கு பின்னால் நடக்கக்கூடிய ஒரு நல்லது கெட்டதை முன்கூட்டியே சிக்னல் மாதிரி வேகம் வந்துகிட்டு இருக்க பைக்கில் டக்குன்னு ரெட் சிக்னல் போடுவான். அதான் ஜோசியர். ஐயா இப்போ சொல்லி ஆரம்பிக்காத, இந்த 6 மாதம் கழிச்சு இந்த தசை முடிஞ்சிடும், அடுத்த தசை சூரிய தசை, அப்போ ஆரம்பி நல்லா இருக்கும், டப்புன்னு கிரீன் சிக்னல் டக்குன்னு போய்கிட்டே இருப்பீங்க. இப்படிதான் ஜோசியர் வழிகாட்டுவாங்க. ஆக வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கை சாலைக்கு போயிட்டு இருக்கும்போது பச்சை சிக்னல் ரெட் சிக்னல் மாதிரி ஜோதிடர் சில விஷயங்களை கலந்து ஆலோசிச்சு நீங்கள் ஜாதகம் பார்க்கறதுனால ஒரு குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறதா இருக்கட்டும், வீட்டை கட்டி முடிச்சுட்டு வீட்டு குடி போகாமல் சத்தவெல்லாம் இருக்கிறாங்க, புரியுங்களா? அதே மாதிரி அடுத்த வீட்டில் குடி போய் அடுத்த வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணி வாழ்கிறவங்களாம் இருக்காங்க. இதெல்லாம் வந்து அவரவர் பிறப்பு, அவர்கள் புண்ணியம் செஞ்ச புண்ணியங்களின் சிறப்புகள் தான் நடப்பு சிறப்பாக இருக்குது. அதனால் ஜாதகம் பார்க்கறது ரொம்ப நல்ல விஷயம். எந்த விஷயமா இருந்தாலும் தொழில் ஆரம்பிக்கிறோமா, ஒரு ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து தொழில் ஆரம்பிங்க. ஒரு ஜாதக ஜோசியருக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்து கேட்கறதுனால தப்பு இல்லை. அப்போ அந்த நேரத்தில் ஆரம்பி, காலைல 6 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தை ஆரம்பிச்சு பூஜை போட்டு நல்லாயிருக்கும். பிரம்ம முகூர்த்தம் என்பது சிறப்பான முகூர்த்தம், இறைவன் ஆசையோட ஆரம்பிக்கிறது. அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்தை சொல்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜாதகம் என்பது நமக்கு சாதகமாக இருக்கிற வரைக்கும் நம்பிக்கை இருக்கும், பாதகமாக இருக்கும் நம்பிக்கை இருக்காது. அதே மாதிரி ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணி பிரிஞ்சவங்களும் இருக்காங்க, ஜாதகம் பார்க்காம கல்யாணம் பண்ணி சேர்ந்தவங்களும் இருக்காங்க. எல்லா பொருத்தமும் எல்லா பரிகாரமும் பண்ணி கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. அதனால் வந்து ஜாதகம் என்பது நம்ம வாழ்க்கையை சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர் நூல். ஜோதிடர் என்பவர் உங்கள் வாழ்க்கை வழிகாட்டி, அவர் ஒரு குரு. ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு சாதகமான பலன்களை கேட்டுக்கொண்டு ஒரு தொழில் கோடிக்கணக்கில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டால் கூட கேட்டுட்டு அதற்கான கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுறதுனால உடல்நலம் சீரடையும், பைத்தியமாக இருந்தால் கூட மன தெளிவடையும், தொழில் சிறப்படையும். ஆகவே ஒரு நல்லது கெட்டது எதிர்கால பலன்களுக்கு ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் அதில் இருக்கா இல்லையா என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் மூலமாக திடமான ஒரு முடிவை எடுக்கலாம். அதுதான் ஜோதிடம், ஒரு வழிகாட்டி. நீங்கள் ஒரு திடமான முடிவை எடுத்து ஒரு வாழ்க்கை வழிகாட்டிய ஜோதிடத்தை ஃபாலோ பண்ணுறது மூலமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும், உங்கள் குடும்பத்திற்கும் நல்லதே நடக்கும். உங்கள் தாத்தா உங்கள் ஜாதகம் எழுதாமல் இருக்கலாம், உங்கள் அப்பா இருப்பார். உங்கள் அப்பா எழுதாமல் இருந்தால் உங்கள் பிள்ளைகள் நீங்கள் எழுதிருப்பீங்க. ஏன்னா நீங்கள் பிறக்கும் போது உங்கள் அப்பா எழுதாரா அம்மா எழுதாரா யார் எழுதாங்கன்னு தெரியாது. ஆனால் உங்கள் பிள்ளைகள் நீங்கள் எழுதலாம் இல்லையா? உங்கள் பையன் பிறக்கிறது உங்கள் பிள்ளை பிறக்கிறது. அதனால் கரெக்டான டைம், கரெக்டான ஊர், கரெக்டாக கேட்டு எழுதி வச்சு கரெக்டாக பாருங்கள். ஜோதிடம் என்பது உண்மை, உண்மை. ஆமாம், ஜோதிடர் பொய் சொல்லலாம், ஜோதிடம் பொய் இல்லை, புரியுங்களா? ஜோசியம் பொய் இல்லை. ஜோதிடர் பொய் சொல்லலாம். என்ன சொல்லணும்னா அவருக்கு சொல்லக்கூடிய கணிப்பு தவறாகலாம். 27 லட்சம் கோடி சொன்னால் 30 லட்சம் கோடி சொன்னாலாம், 35 லட்சம் கோடி சொன்னா இல்லை கோடி ஆகாமல் கூட போகலாம். புரியுதுங்களா? அங்கே கெஸ்ஸிங் மிஸ்ஸிங் ஆகும். ஆனால் நம்ம ஜாதகம் கரெக்டாக இருந்ததுன்னா நமக்கு நடக்க வேண்டியது நோ மிஸ்ஸிங். கெஸ்ஸிங் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணலாம். ஆகையால் ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்கிறதுனால நீங்களை கண்டிப்பாக தோக்க மாட்டீங்க. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயங்கிற மாதிரி உங்கள் ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், தொழில் பண்ணுறதா இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், பிள்ளைக்கு பேர் வைக்கிறதா இருக்கட்டும், ஸ்கூலில் சேர்க்கிறதா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் ஜோதிட பார்த்து ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவு என்பது நவகிரகங்களால் உங்களுக்கு நல்லதே செய்யும், நல்லதே நடக்கும். ஜோதிடத்தை நம்புவதால் மட்டுமல்ல, ஜோதிடப்படி சில கருத்துக்கள் கேட்டு ஜோதிடர் சொல்லியை கேட்டு நடப்பதால் ஒரு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். ஜோதிடம் பார்த்து நடப்பதால் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.